Welcome to QB365. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்குமோ ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 11ஆம் வகுப்பு இயற்பியலில் வேலை, ஆற்றல் மற்றும் திறனில் முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் விடையுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் 50. புத்தக வினாக்கள் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. மொத்த மதிப்பெண் 50. 50 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண், மொத்தம் 50. கேள்வியை ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாசித்து பார்த்துட்டு ஒன் பை ஒன்னாக விடையும் செக் பண்ணிகிட்டே வாங்க. ரெட் கலரில் மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு கேள்விக்கும் 4 பிரிவுடன் கொடுத்துருக்கோம். நீங்கள் கரெக்ட் ஆப்ஷனை சூஸ் பண்ணி எழுதுங்க. எந்த கேள்வியும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஒவ்வொரு கேள்வியும் முக்கியமான கேள்விகள் தான் அப்லோட் பண்ணிட்டு வரோம் நம்ம சேனலில். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். 10 கேள்விகள் பதிலுடன் பார்த்து முடிச்சிட்டோம். இன்னும் 40 கேள்விகள் தான். முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணி வரோம். நல்லா கவனமாக படிங்க. அப்போ தான் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்க முடியும். ஆல்ரெடி நம்ம சேனலில் முக்கியமான வினா 15வது கேள்வி தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். நம்ம இப்போ இந்த பாடத்துக்கு ஒரு மதிப்பெண் வினா பார்த்துக்கிட்டு இருக்கோம். கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலில் 2 மதிப்பெண், 3 மதிப்பெண், 5 மதிப்பெண் வினாக்கள்லாம் விடையுடன் அப்லோட் பண்ணுவோம். 20 கேள்விகள் விடையுடன் பார்த்துட்டோம். இன்னும் 30 கேள்விகள் தான். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள் நம்ம சேனலை. அடுத்தடுத்த பாட்டுக்கு அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணுவோம்.
அது தனியா தெரியாம இருக்கும்.
ஆமா, டிரான்ஸ்பரண்ட்.
நம்ம இங்கிலீஷ் மீடியம் தமிழ் மீடியம் ரெண்டு பேருக்கு தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல் சப்ஜெக்ட்டும் சாப்டர் வைஸாக வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இங்கிலீஷ் மீடியம் படிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லான எக்ஸாம் வீடியோஸ்லாம் நிறையா அப்லோட் பண்ணியிருக்கோம் சாப்டர் வைஸாக. 30 கேள்விகள் விடையுடன் பார்த்துட்டோம். இன்னும் 20 கேள்விகள் தான். இந்த வீடியோ உங்களுக்கு மெட்டீரியலாக வேணுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணுறோம். 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை ஆல் சப்ஜெக்ட்டும் பாடவாரியாக தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரோம் நம்ம சேனலில். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணிவிட்டு பார்த்துக்கிட்டே இருவாங்க. 40 கேள்வி விடையுடன் பார்த்துட்டோம். இன்னும் 10 கேள்விகள் தான். தேர்வுலலாம் ஆக்கப்பூர்வமான கேள்விகள் கேட்பாங்க. அப்படின்னா creativequestions, அதில் 1 மதிப்பெண், 2 மதிப்பெண், 3 மதிப்பெண் வினாக்கள்லாம் பாடவாரியாக அப்லோட் பண்ணிட்டு வரோம். நீங்கள் எக்ஸாமில் ஹை மார்க் ஸ்கோர் பண்ணணுன்னா சரியான விடையில் வந்து ஃபுல் அவுட் ஆஃப் மார்க் வாங்குங்க. அப்போ தான் நீங்கள் எக்ஸாமில் ஹை மார்க் ஸ்கோர் பண்ணலாம். உங்களுக்கு எந்த பாடத்துலேருந்து வீடியோ வேணுமோ கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கோம். கேள்வி மற்றும் பதிலுடன் கொடுக்குறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் QB365.